கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான இந்த நவம்பர் மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எரேமியா இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டை நாம் வாசிப்போம்.
அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன்.
அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான நவம்பர் மாதம் கர்த்தர் நமக்கு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். அப்படியே சொல்ல முடியுமா? நமக்கு செவி கொடுக்கிற ஒரு தேவன். நாம் கேட்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுக்கிற ஒரு நல்ல தகப்பன். அந்த தகப்பன் இந்த காலையிலே சொல்லுறார், நீ எப்பொழுதுமே என்ன பண்ண, என்னை நோக்கி ஜெபம் பண்ணுன்னு சொல்றாரு. அல்லேலூயா. எப்பொழுதுமே என்னை நோக்கி பாருன்னு சொல்றாரு. வேதம் தெளிவாய் சொல்கிறது, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் அது ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அவருடைய தலைகளை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். நாம் பார்க்கிற பார்வை என்பது ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. நாம் எதை நோக்கி பார்க்கிறோம், எந்த செயல்பாடுகளை நாம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். ஆண்டவர் சொல்றாரு, நீ எதையும் நோக்கி பார்க்காத, என்னை நோக்கி பாரு. என் தேவ சமூகத்துல உட்கார்ந்து பாரு, என்னை நோக்கி ஜெபம் பண்ணு, நிச்சயமாய் உன்னுடைய ஜெபத்திற்கு நான் பதில் கொடுப்பேன். அல்லேலூயா. இன்னைக்கு மனுஷன் கூட பாத்தீங்கன்னா சில விஷயம் சொன்னா கண்டுக்க மாட்டான். அல்லேலூயா. நம்ம பிரச்சனைகளை சொல்லுவோம், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லுவோம், எதையும் கண்டுக்க மாட்டான். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. நீங்கள் தேவ சமூகத்துக்குள்ளே நீங்கள் எதை கேட்டாலும், அல்லேலூயா, யோவான் பதினான்கு பதினான்கு வசனத்தில் சொல்லப்பட்டிருக்க, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்புங்கள், விசுவாசியுங்கள். வாக்கு கொடுத்த தெய்வம் அவர் உன் வாக்கு, அவர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். எல்லா நேரத்திலுமே அவர் நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் அவர் ஆசீர்வதித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்துக்குள்ளே, கர்த்தாவே, இந்த பத்து மாதங்கள் எங்களை பாதுகாத்தீர், அருமையான ஒரு பதினோராவது மாதத்திலே கொண்டு வந்து எங்களை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறீர், அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லி நாம் எப்பொழுதுமே கர்த்தருக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. சங்கீதக்காரன் புஸ்தகத்திலே பார்க்கின்ற பொழுது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் நான் ஸ்தோத்தரிப்பேன். அதே போல் நம்ம என்ன பண்ணோம், எத்தனை மாதங்கள் வந்தாலும் சரி, நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற பிள்ளைகளாக, கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு பிள்ளைகளாக, தேவன் ஒருவர் ஒருவர் மாத்திரமே என்னை ஆசீர்வதிப்பார், அவரிடத்தில் மட்டுமே நான் எதிர்பார்க்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் இருக்கிறது என்ற ஒரு விசுவாசத்தோடு இந்த அருமையான இந்த பதினோராவது மாதம், அல்லேலூயா, இந்த நவம்பர் மாதத்திலையும் நம்புங்கள், விசுவாசியுங்கள்.
உங்களுடைய குடும்பத்திலே உங்களுடைய தண்ணீரும் அப்பமும் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. இரட்டத்தன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த மாதம் கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்க்கிற அநேக ஆசீர்வாதங்களை இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு பெற்றுக்கொள்ள கொ- கொடுக்க போகிறார். அல்லேலூயா. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, அசைக்க முடியாத செயல்பாடோடு தேவ சமூகத்துக்குள்ளே நீங்கள் காத்திருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இன்னும் அதிகமாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.